मित्रों, हमारे 5 साल जो गड्ढा कर कर गए थे नारायण, वो गड्ढे को भरने में गए हैं।
இங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு நாராயணசாமி அவர்கள் நமக்கு இங்கே சிறப்பாக ஆட்சியை அளித்துக் கொண்டிருக்கின்றார். ரங்கசாமி அவர்கள் இங்கே மிகச் சிறப்பாக
नहीं नहीं, ये गलत बोल रहे भाई, रंगास्वामी ने नारायण स्वामी गड्ढा कर कर गए थे।
உலகத்தின் மிகவும் தொன்மையான மொழியான தமிழ் மொழியிலே என்னாலே இங்கே உரையாற்ற முடியவில்லை என்பதற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நான் தொடர்கிறேன்.
भाइयों बहनों, सबसे पहले मैं पवित्र तिरुनल्लार शनि ईश्वर और मां भद्रकाली को प्रणाम कर कर मेरी बात की शुरुआत करता हूं।
நண்பர்களே, முதலில் இந்த திருநாட்டிலே, இந்த திருநள்ளாறிலே குடிகொண்டிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானையும் பத்ரகாளி அம்மனையும் அவர்களுக்கு நான் தலைவணங்கி என்னுடைய உரையை துவங்க இருக்கின்றேன்.
ये पांडिचेरी कई तपस्वी और सिद्धों की भूमि है
இந்த புதுச்சேரி மண் பல தவசீலர்களின் புண்ணிய பூமியாக இருக்கின்றது.
और ये पांडिचेरी पर ही श्री अरविंद ने भारत के विश्व गुरु बनने का स्वप्न देखा था।
இந்த புதுச்சேரி மண்ணிலேதான் மகரிஷி அரவிந்தர் பாரதத்தை விஸ்வகுருவாக, உலகின் குருவாக ஆக்கும் கனவை அவர் கண்டார்.
मैं सबसे पहले पांडिचेरी की इस महान भूमि को प्रणाम कर कर मेरी बात की शुरुआत करना चाहता हूं।
இந்த மகத்தான புனிதமான புதுச்சேரி மண்ணிற்கு நான் தலைவணங்கி என்னுடைய உரையை நான் துவக்குகின்றேன்.
मित्रों, सबसे पहले विश्व की सबसे पुरानी भाषाओं में से एक ऐसी तमिल भाषा में मैं आपसे बात नहीं कर पा रहा हूं, इसलिए आपसे क्षमा प्रार्थना करता हूं।
உலகத்தின் மிகவும் தொன்மையான மொழியான தமிழ் மொழியிலே என்னாலே இங்கே உரையாற்ற முடியவில்லை என்பதற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நான் தொடர்கிறேன்.
आज ये विशाल सभा करने का, मित्रों, हमारे 5 साल जो गड्ढा कर कर गए थे नारायण, वो गड्ढे को भरने में गए हैं।
இங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு நாராயணசாமி அவர்கள் நமக்கு இங்கே சிறப்பாக ஆட்சியை அளித்துக் கொண்டிருக்கின்றார்.
Rangasamy அவர்கள் இங்கே மிகச் சிறப்பாக
नहीं नहीं, ये गलत बोल रहे भाई। रंगास्वामी ने नारायण स्वामी गड्ढा कर कर गए थे, मतलब ये सुराना समझाओ भाई।
இப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆட்சிக்கு முன்னால் இருந்த நாராயணசாமி அவர்கள் மிக மோசமான ஆட்சியை இந்த புதுச்சேரிக்கு அளித்திருக்கின்றார்.
5 साल तक कांग्रेस सरकार ने यहां पर भ्रष्टाचार और एक प्रकार से अव्यवस्था का माहौल बनाया था।
அந்த மோசமான ஆட்சியை அளித்த அந்த 5 ஆண்டுகளில் இங்கே ஊழல் மட்டும் இல்லை, இங்கே அமைப்புகளும் சரியாகவே இயங்கவில்லை. சீர்கேடு உச்சத்தில் இருந்தது.